வணக்கம் உறவுகளை, இன்றைக்கி காளான் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படி க்ளீன் பண்ணுறோன்றதை நான் யூடியூப்பில் பார்த்து தான் பண்ணேன். இந்த பின்பக்கமாக திருப்பி இப்படி தனித்தனியாக வந்துடுது. அதுவே தொலியை உரிச்சோன்னா அதுவே வந்துடுது. க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கவுமே நல்லா ஒயிட் கலரில் நல்லா அழகாக அந்த சின்ன குட்டி கொடை மாதிரி இருந்துச்சு. தொலியெலாம் உரிச்சிட்டு அப்புறம் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் மண் இருந்தாலும் இருக்கலாம். நாம் எவ்வளோ தான் யூடியூப் பார்த்து ரெசிபீஸ் பார்த்தாலுமே க லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணுறோமோ, நம்ம ஸ்டைலில் என்ன பண்ணுறோமோ அதுதான் வரும். அதுதான் நமக்கு நல்லாவும் இருக்கும். ஆனால் நிறைய ரெசிபீஸ் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். அது பெட்டராக இருக்கா, இது பெட்டராக இருக்கா, அவங்க பண்ணுறது நல்லா இருக்கா அப்படின்னு. ஆனால் கரெக்டாக பண்ணுறது நம்ம ஸ்டைலில் நம்ம எது பண்ணுறோமோ அதுதான் நல்லாயிருக்கும். இது வந்து சண்டே நேற்று பண்ண வீடியோ. நான் ஏன்னா நாங்கள் இந்த மந்த்து வந்து நான்வெஜ் ரொம்ப எடுக்க மாட்டோம் மார்கழியில். அதனால் எதுவும் எடுக்க முடியல. அதனால் சரி அந்த டேஸ்ட்டில் ஒரு காளான் பிரியாணி போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டது தான். வாங்க இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கழுவிட்டு பிரியாணி பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றி, கோல்டு வின்னர் ஆயில் ஊற்றிட்டு அப்புறம் நெய்யும் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான பெருஞ்சீரகம், பட்டை, இலை, லவங்கம் எல்லாமே போட்டாச்சு. ஏலக்காய் எல்லாமே போட்டாச்சு. அப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்புறமா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போடுறப்போ நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் தக்காளி போட்டாச்சு ஆல்ரெடி. மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம், அப்புறம் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். நான் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தயிர் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நல்லா மல்லி இலை, அப்புறம் ஒரு கைப்பிடி புதினா இலை ரெண்டையும் சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த பிரியாணியாக இருந்தாலும் மல்லி இலையும் புதினாவும் இல்லாமல் நமக்கு பிரியாணி பண்ணால் அது நமக்கு திருப்தியாகவே இருக்காது. அதனால் அதை போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த ஸ்மெல்லு இருந்தால் தான் பிரியாணிக்கே ஒரு டேஸ்ட் இருக்கும். அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த காளானை உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வந்து ஒரு உலக்கு அரிசி எடுத்துருந்தேன். அந்த உலக்குக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். நான் வந்து பிரியாணி அரிசி, சீரக சம்பா அரிசி அதுவும் நான் எதுவும் ட்ரை பண்ணலை. நான் நார்மலாக நம்ம சாதத்துக்கு எப்போதும் யூஸ் பண்ணுற ரைஸ் வச்சு தான் நான் பண்ணியிருந்தேன்.
அதாவது காளான் பிரியாணி பண்ணணுங்கிற பிளானே இல்லை. நான் கீரை வாங்கணும்னு மார்க்கெட் போனேன். கடைசியில் காளானை பார்த்துட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் திடீர் பிளான் தான் காளான் ரைஸ் பிரியாணி பண்ணது. தண்ணி கொதிச்சிருச்சு, அரிசியும் போட்டாச்சு. போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போவே போட்டால் தான் செட் ஆகும். விசிலும் வந்துருச்சு, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணேன், ஆனால் இவ்வளோ நல்லாயிருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் கரெக்டாக பண்ணியிருக்கேனான்னு தெரியல, பார்த்துக்கோங்க.